நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, கர்ணப்புறா சேல் பற்றி வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய செல்ல பிராணிகளான பூனைகள், நாய்களுக்கு தேவையான பெல்ட்டுகள் நம்மக்கிட்ட மிக குறைந்த விலையில் கிடைக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேங்க. இதே போல் குட்டி நாய்களுக்கும் பெரிய நாய்களுக்கு தேவையான ரோப்புகள், பெல்ட்டுகள் எல்லாமே நம்மகிட்ட மிக குறைந்த விலையில் கிடைக்குதுங்க. ஆன்லைன் விலையோட ரொம்ப விலைவாக குறைவாக கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த கர்ணப்புறா எல்லாமே வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நல்ல லைனேஜ் கர்ணப்புறா தாங்க இதெல்லாமே. இது ஃபார்ம் வைக்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு அனைத்து இடங்கள்லையுமே தேடி தேடி பிடிச்சி நல்ல லைனேஜ் புறாக்களாகவே வாங்கியிருந்தார். ஒரு சில காரணங்களால் அப்படியே ஃபார்மே வந்து காலி பண்ணுறாருங்க. இது எல்லாமே ப்ரீடிங் பேருங்க. கலர் எல்லா கலர்லேயுமே இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க புறாக்கள் எல்லாமே. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் நான் ஹெட்டிங்லேயே கொடுக்குறேங்க. அதே போல் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயுமே கொடுக்குறேங்க. டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து 1000 ரூபாங்கிற விலையில கொடுக்குறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து நான் 10 ஜோடி வாங்கிக்கிறேன், ஏதாவது ரேட் குறைக்கலாமா அப்படின்னு சொன்னாங்களா, கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு 800 ரூபாங்கிற விலையில கொடுக்குறேண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஏற்கனவே கர்ணப்புறா நம்ம ஏற்கனவே வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அது உடனடியாகவே சேல் ஆகிடுச்சு. நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.